கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள் இலங்கை செய்திகள் கிழக்கிழங்கில் யதார்த்த அரசியலாக உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி அரசியலையே தாங்கள் முன்னெடுத்து வருவதாக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்தார் முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் மாநாடு இன்றைய தினம் மட்டக்கிளப்பில் கோலாகலமாக நடைபெற்றது முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைவரும் பிரதான இணைப்பாளரும் ராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது முற்போக்கு தமிழர் கழகத்தின் இளைஞர் பாசறையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இளைஞர் மாநாட்டை முன்னிட்டு இந்து கல்லூரி மைதானத்தில் இருந்து மட்டக்களப்பு மாநகர சபை வரையிலான மாபெரும் இளைஞர் ஊர்வலம் நடைபெற்றது இந்த ஊர்வலமானது மட்டக்களப்பு மாநகர சபையினை வந்தடைந்ததும் அங்கு விசேட நிகழ்வுகள் நடைபெற்றன இதன்போது தமிழர்களின் உரிமைக்காக உயிர் நீத்தவர்களுக்கு ஈகச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிர் நீத்த முற்போக்கு தமிழர் கழகத்தின் முக்கிய செயற்பாட்டாளரும் அஞ்சலி செலுத்தப்பட்டது அதனைத் தொடர்ந்து முற்போக்கு தமிழர் கழகத்தின் கொள்கை உறுதியேற்கும் நிகழ்வு நடைபெற்றதுடன் முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைவரும் பிரதான இணைப்பாளரும் ராஜாங்க அமைச்சருமான சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களின் முக்கிய உரை நடைபெற்றது முற்போக்கு தமிழர் கழகத்தின் செயலாளர் ரொஸ்மன் உட்பட கழகத்தின் முக்கியஸ்தர்கள் பொதுமக்கள் என பெருமளவானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்

தமிழ் வழிபாவ சிம் அணைந்து எங்களுடைய முற்போக்கு தலைவர் ஒருங்கிணைப்பாளர் கௌரவர் சதாசிவம் அவர்களும் ஏறி

கௌரப்படு <laughs> <laughs> கூட்டோட்ட அரச

அதை பிடிப்பார்கள் நாம்

திருமகள் குலமாகற சிறந்த பிரதிகள் பாசறே உள்ள

Andiamo awesome. a sommare. A

இலக்கி தமர்கள் இருப்பி பால்காத்து இந்துமானார் உரிமையுடன் கூடிய auricul சாந்த ஆசிரியர் தோரே ஆயங்கரங்கான மக்கள் ஜெனாயில் இருக்கிறார் ஆயங்கரங்க பேர்ையோடு பேர்சியோடு இருக்கிறார் அதே auricul சாந்தபடு இருக்கிறார் auricul சாந்தவெளியில் இருக்கிறார் நானே வெச்சு

பதினெட்டில் ஆரம்பம் இருபதிலே மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதை மக்கள் எதிர்பார்க்கும் கட சாபி கிழக்கு மாறான தமிழர்களை கிழக்கு தமிழர்கள் இன்று முப்பத்தி எட்டு தசம் ஆண்டு சதவீதத்திற்கு வந்திருக்கும்

സമൂഹത്തെ ഇനത്തെ ഒരു കപ്പ

சின்னத்தை சின்னத்தை பார்த்து வாக்களித்த தமிழர்கள் இரண்டு

நான் உணய இந்த நிலை நிலை நானே நான் இந்த ஆறு பேர் பது உயிர் நாளைக்கு தாக்கனுவாச்சு యెటిన కుడి taraf కాంగ్రెస్ పెస్పెర్టిక్ ఇలంగై వెండు కడతలం తబం உயிர் தாக்குதல முதலாவது இளங்கியா